நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெற்றி கொள்ள முடியாத படைகளின் தளபதி, ஐரோப்பிய நாடுகளை தன்னுடைய வீரத்தால் நடுங்க வைத்தவன், யாரும் கடந்து செல்ல முடியாத ஆஸ்திரிய நாட்டின் பனிமலையை கடந்து, ஆல்ப்ஸ் பனிமலையை கடந்து படை நடத்தி சென்று ஆஸ்திரிய நாட்டை வெற்றி கொண்ட மாவீரன் நெப்போலியன், அவர் தன்னுடைய இறுதி காலத்தில் பிரிட்டன் அரசின் சிறைச்சாலையில் வாடி கடைசியில் மரணத்தை தழுவிய சோகம் நிகழ்ந்தது. முடியாண்ட மன்னர்கள் கூட கடைசியில் அடிமுடி கூட தெரியாமல் மறைந்து போகின்ற அவலங்களை சரித்திரம் சந்தித்திருக்கிறது. சரித்திரம் சந்தித்த வரலாற்று பதிவில் மாவீரன் நெப்போலியனுடைய கடைசி காலத்தை பற்றி இந்த பதிவிலே காண இருக்கிறோம். சரித்திர பிரசித்தி பெற்ற இறுதி போர் நடந்த வட்டர்லூ போரில் தோற்கடிக்கப்பட்ட பிறகு ஐரோப்பாவில் தனக்கு எதிர்காலம் இல்லை என்று முடிவு செய்த நெப்போலியன் அமெரிக்கா செல்ல முடிவெடுத்தார். ஆனால் பிரான்சின் அட்லாண்டிக் கடற்கரையை பிரிட்டனின் போர் கப்பல்கள் சூழ்ந்திருந்ததால் அங்கிருந்து தப்பிக்க இயலாத நிலைக்கு தள்ளப்பட்டார் நெப்போலியன். பிரிட்டிஷ் கடற்படையிடம் கடைசியில் சரணடைந்தார். பிரிட்டனிடம் அரசியல் அடைக்கலம் பெறலாம் என்று முடிவு செய்தார் நெப்போலியன். ஆனால் நெப்போலியனுக்கு எந்த மன்னிப்பும் சலுகையும் காட்டும் நிலையில் பிரிட்டன் அரசு இல்லை என்பது அப்போது நெப்போலியனுக்கு நன்றாகவே தெரிந்தது. பிரிட்டிஷ் பொதுமக்களின் பார்வையில் பார்த்தால் நெப்போலியன் ஒரு குற்றவாளி, பாதிக்கப்பட்டவர் அல்ல என்று அங்கிருக்கும் கேலி சித்திரம் வரைபவர்கள் எல்லாம் நெப்போலியனை கூண்டில் அடைக்கப்பட்ட விலங்காக காட்டினார்கள். பிரிட்டிஷ் தேசத்தில் அவரை வைத்திருந்தால் நாட்டின் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய சவாலாக இருப்பார் என்று ஒரு பொதுவான கருத்து மக்களிடம் இருந்தது. பிரிட்டன் மண்ணில் அல்லது அருகில் உள்ள வேறு ஒரு நாட்டிலோ அவரை வைத்திருந்தால் பின்னாளில் புரட்சிக்கான மையமாக அவர் மாற வாய்ப்பிருந்தது என்று ஏ எம் பிராட்லி என்பவர் ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். உலகின் பிற பகுதியிலிருந்து முழுமையாக துண்டிக்கப்பட்ட செயின்ட் ஹெலானா தீவுக்கு அவரை அனுப்ப தீர்மானித்தது பிரிட்டிஷ் அரசு. பிரிட்டனால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த மேற்கு ஆப்பிரிக்காவில் இருந்த தீவு அது. அமெரிக்காவின் மிக பெரும் நிலப்பரப்பிலிருந்து சுமார் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தூரம் தள்ளி இருந்தது அந்த இடம். இந்தியாவை ஆட்சி செய்து வந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய நிறுவனத்தின் கப்பல்கள் ஓய்வுக்காக நிறுத்தப்படும் இடமாக அந்த தீவு இருந்தது.
பிரிட்டனின் இராணுவ முகாமை போல செயல்பட்ட அந்த பகுதியில் சுமார் ஐயாயிரம் பேர் மட்டுமே வாழ்ந்து வந்தார்கள். அவர்களில் சிலர் மடகாஸ்கரில் இருந்து அழைத்து வரப்பட்ட அடிமைகள், மற்றவர்கள் சீனாவிலிருந்து அழைத்து வரப்பட்ட தின கூலி தொழிலாளிகள். அவர்கள் ஒவ்வொரு வருடமும் அந்த பகுதியை கடந்து செல்லும் ஆயிரக்கணக்கான கப்பல்களை பராமரித்து வந்தார்கள் என்று தனது Terrible Exile the Last Date of Napoleon at Saint Helena என்ற புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். பிரையன் அன்வின் செயின்ட் ஹெலானாவில் அவர் போர் கைதியாக வைக்கப்படுவார் என்று நெப்போலியனிடம் அட்மிரல் லார்ட் கீதி ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஜூலை முப்பத்தொன்னாம் தேதி அன்று கூறினார். இதை கடுமையாக எதிர்த்து நெப்போலியன் தனக்கு பிரிட்டிஷ் அரசுக்கு உட்பட்ட பகுதியிலேயே தங்க அனுமதி அளிக்க வேண்டும், அதாவது பிரிட்டனிலேயே தங்குவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என கூறி இதை கடுமையாக எதிர்த்த நெப்போலியன் தனக்கு பிரிட்டனிலேயே தங்க அனுமதி அளிப்பதாக கூறி பிரிட்டிஷ் அரசாங்கம் ஏமாற்றிவிட்டதாக கூறினார். இந்த தகவலை கேள்விப்பட்டதும் தனது கப்பலின் கேபினுக்கு சென்ற நெப்போலியன் அடுத்த மூன்று நாட்கள் வெளியே வரவில்லை. நான்காம் நாள் பிரிட்டன் அரசுக்கு தன் எதிர்ப்பை முறையாக கடிதம் எழுதி தெரிவித்தார் Napoleon. Napoleon the man behind the myth என்ற தனது புத்தகத்தில் மொத்தம் இருபத்தி ஏழு பேர் நெப்போலியனுடன் செல்லும் ஹெலானாவுக்கு செல்ல அனுமதிக்கப்பட்டார்கள். அவர்கள் கப்பலில் ஏறும் பொழுது நெப்போலியனையும் அவரது குழுவினரையும் முழுமையாக சோதனைக்கு உட்படுத்தினார்கள். நிறைய செல்வம் அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. இதை ஏற்கனவே யூகித்திருந்த நெப்போலியன் அனைவரது இடுப்பில் உள்ள பெல்ட்டுகளுக்குள் தங்க நாணயங்களை கட்டி மறைத்து எடுத்துச் சென்றார் என்று ஒரு குறிப்பும் இருக்கிறது. இந்த நீண்ட பயணத்தில் அவர் கடற்பயணத்தில் பல துன்பங்களையும் எதிர்கொண்டார். தனது அறையிலேயே தங்கி நிறைய வாசித்தார், அதிகம் யோசித்தார், மாலுமிகளுடன் பேசி தனது ஆங்கிலத்தை மேம்படுத்த முயற்சித்தார். அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி செயின்ட் ஹெலானா தீவு நெப்போலியனின் கண் முன்னால் விரிந்தது. இந்த தீவின் பரப்பளவு நூத்தி இருபத்தி இரண்டு சதுர கிலோமீட்டர். ஆயிரத்தி ஐநூத்தி இரண்டாம் வருடம் போர்ச்சுகீசியர்களால் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இந்த தீவு. இந்த தீவு ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சாம் ஆண்டு வாக்கில் இங்கே மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஐரோப்பியர்கள் அடிமைகளாக அழைத்து வரப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு கருப்பு இனத்தவர், நானூத்தி எண்பத்தி ஒன்பது சீனர்கள், நூத்தி பதினாறு இந்தியா மற்றும் மலேசிய நாட்டு மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
இராணுவ ஆளுநர் ஒருவர் இந்த தீவை ஆட்சி செய்தார். ஒரு சிறிய பிரிட்டிஷ் படை அங்கே நிறுத்தப்பட்டிருந்தது. ஆரம்பத்தில் தி பிரையர் என்ற பெயர் கொண்ட ஆங்கிலேயர்களின் எஸ்டேட் ஒன்றில் வைக்கப்பட்டிருந்தார் நெப்போலியன். சில நாட்களுக்கு பிறகு அவர் லாங்வுட் ஹவுஸுக்கு மாற்றப்பட்டார். மிக தீவிரமான கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருந்தார் நெப்போலியன். அவர் தோட்டத்திற்கு சென்றால் கூட பிரிட்டன் இராணுவ வீரர் ஒருவர் உடன் வருவார். இந்த தீவின் ஆளுநராக ஹட்சன் லோ வந்த பிறகு நெப்போலியனுக்கான கட்டுப்பாடுகள் இன்னும் அதிகரித்தன. ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறாம் ஆண்டுக்குள் பிரிட்டன் அரசு தரப்பிலான அவரது உறவு மேலும் மோசமானது என்றும் ஒரு குறிப்பு இருக்கிறது. ஆங்கிலேயர்கள் அவருக்காக ஒரு புது வீடு கட்ட ஆரம்பித்த போது இனி வாழ்நாள் முழுவதும் செயின்ட் ஹெலானா தீவில்தான் கழிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து அதிகம் வருந்தினார் நெப்போலியன். நெப்போலியன் புத்தகம் வாசிப்பதிலேயே தன் பெரும்பாலான நேரத்தை கழித்தார். ஐரோப்பாவில் இருந்து வரும் கப்பல்கள் தனக்கான புத்தகங்களை கொண்டு வருவதற்காக அவர் காத்திருப்பார். நெப்போலியனின் இரண்டாவது பொழுதுபோக்கு தன்னை சந்திக்க வரும் நபர்களை நல்ல உணவும் ஒயினும் கொடுத்து உபசரிப்பது. விருந்தோம்பலுக்காக அவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்த நிதியை விட மிக அதிகமான பணம் செலவழித்தார் நெப்போலியன். அவர் மதுபானத்தை அதிக அளவில் குடிக்கவும் செய்தார், பரிமாறவும் செய்தார். ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறாம் ஆண்டில் மட்டும் எட்நூத்தி முப்பது மிக விலை உயர்ந்த ஒயின் பாட்டில்கள் உட்பட மூவாயிரத்தி எழுநூறு மது பாட்டில்கள் அவருக்கு அனுப்பப்பட்டிருந்தன. குதிரை சவாரி செய்வது, பழைய தோட்டங்களில் நடப்பது போன்ற நடவடிக்கைகளில் தனது உடலை ஆரோக்கியமாக வைத்திருந்தார் நெப்போலியன். கேப்டன் பாபில்டன் எப்போதும் அவருடன் இருப்பார். நெப்போலியன் மீது ஒரு கண் வைத்துக் கொள்ளும் பொறுப்பு அவருடையது. பல மாலை நேரங்களை தனது நண்பர் மற்றும் பாபில்டனுடன் சீட்டு விளையாடி கழித்தார் நெப்போலியன் என்று தான் எழுதிய நெப்போலியனின் சரித்திரத்தில் குறிப்பிட்டிருக்கிறார் ஜான் பால்வார்டு. நெப்போலியன் வைக்கப்பட்டு இருந்த ஹவுஸில் கட்டுமான வேலைகள் நடந்து கொண்டிருந்தது. அங்கே பெயிண்ட் அடிக்கப்படும் வாசம் தன் உடல்நிலையை மோசமாக்குவதாக கூறினார் நெப்போலியன். செயின்ட் ஹெலானாவில் உள்ள வானிலையும் அதன் சூழலும் நெப்போலியனுக்கும் அவர் குழுவினருக்கும் வெறுப்பை தந்தது. நெப்போலியனுடன் சென்றிருந்த அதிகாரிகள் அவர் முன்னிலையில் முழு அரசு நெறிமுறைகளை பின்பற்றினார்கள். பகல் நேரத்தில் பச்சை நிற ஆண்டர் கோட் வகை உடைகளையோ அல்லது வெள்ளை லினன் துணியில் கோட்டும் பேண்டும் அணிந்திருப்பார்.
நெப்போலியன் இரவு உணவின் போது முழு இராணுவ உடையில் இருப்பார். அவருடன் இரவு உணவருந்த செல்லும் பெண்கள் அரசவை உடைகளையும் நகைகளையும் அணிந்திருந்தனர். உணவுக்கு பிறகு அவர்கள் சீட்டு விளையாடுவார்கள் அல்லது பேசுவார்கள். இல்லை என்றால் நெப்போலியன் ஏதாவது புத்தகம் வாசிக்க அதை அவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். கண்காணிப்பில் இருந்தபோதும் தோட்ட வேலை செய்வதை பொழுதுபோக்காக செய்தார் நெப்போலியன். இரண்டு சீன தொழிலாளர்கள் அவருக்கு உதவியாக இருந்தார்கள். தாவரங்களுக்கு தனது கைகளாலேயே நீர் ஊற்றுவார் நெப்போலியன். முழுமையாக பார்த்தால் நெப்போலியன் ஒரு குற்றவாளியைப் போலவும் போர் கைதியைப் போலவும் நடத்தப்படவில்லை. நடக்கவோ குதிரை சவாரி செய்யவோ அனுமதிக்கப்பட்டாலும் அதுவும் ஒரு எல்லை வரைதான். அந்த சமயத்திலும் பிரிட்டன் அதிகாரி ஒருவர் அவரிடம் இருப்பார். வீட்டுக்குள் இருந்தபோதும் அவரது ஒவ்வொரு நடவடிக்கையையும் இராணுவ வீரர்கள் யாராவது கண்காணித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். ஒரு நாளைக்கு இரண்டு முறை அவர் அங்குதான் இருக்கிறாரா என்று உறுதிப்படுத்திக் கொள்ள அதிகாரி ஒருவர் வருவார். இரண்டு கப்பல்கள் எப்போதும் தீவை சுற்றி கொண்டே இருந்தன. நெப்போலியனுக்கு எந்த செய்திகளும் வழங்கப்படவில்லை. செயின்ட் ஹெலானாவை விட்டு நெப்போலியன் தப்பிக்க நினைத்தார் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று பல குறிப்புகள் இருக்கிறது. அதற்கு நேர்மாறாக அந்த சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தன்னை மாற்றிக்கொண்டு அதை அனுபவிக்கவும் ஆரம்பித்தார் நெப்போலியன். அங்கிருந்த பிரிட்டன் அதிகாரிகள் அனைவரிடமும் மரியாதையாக நடந்து கொண்டார். அவர் அந்த தீவுக்கு வரும்போது அல்லது அந்த தீவின் வழியாக செல்லும் பிரிட்டன் இராணுவ வீரர்களுக்கு நெப்போலியனை நேரில் பார்க்க முடிவது என்பது அந்த தீவின் கவர்ச்சிகளில் ஒன்றாக இருந்தது. அவர்களுடன் நெப்போலியனின் பழக்க வழக்கமும் நன்றாகத்தான் இருந்தது. ஆனால் மோசமான நிலையில் நெப்போலியன் வைக்கப்பட்டு இருப்பதாக பிரிட்டன் செய்தி தாள்களில் செய்திகள் பரவியது. நெப்போலியன் அட்மிரல் காப்பர்னுக்கு பதிலாக ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறாம் ஆண்டு மேஜர் ஜெனரல் ஜார் ஹாட்சன் லோ என்பவர் ஹெலானா தீவின் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். ஆரம்பத்திலிருந்து நெப்போலியனுக்கும் லோவுக்கும் எதிலும் உடன்பாடு இல்லை. புதிய ஆளுநர் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் நெப்போலியன் அவரை சந்திக்க மறுத்தார். அதற்கு பிறகும் அவருக்கும் நெப்போலியனுக்கும் பல முரண்பாடுகள் ஏற்பட்டது. இதற்கு பிறகு நெப்போலியனுடைய மன உறுதி தொலைந்தது. ஒரே மாதிரியான வாழ்க்கை, மோசமான வானிலை, மோசமான உணவு, வாசல் மற்றும் ஜன்னல் அருகில் நிற்கும் காவலர்கள், எங்கு சென்றாலும் கட்டுப்பாடுகள் மற்றும் தொடர்ச்சியாக உடல்நிலை சரியில்லாமல் போவது ஆகியவை நெப்போலியனை மோசமாக பாதித்தது. தான் எங்கு செல்ல விரும்பினாலும் அதற்கு லோ கட்டுப்பாடுகள் விதித்ததால் நடைபயிற்சி செய்வதையும் குதிரை சவாரி செய்வதையும் நிறுத்திவிட்டார் நெப்போலியன். ஆயிரத்தி எட்நூத்தி பதினாறாம் ஆண்டின் இறுதியில் நெப்போலியனுக்கு காய்ச்சலும் இருமலும் வந்தது. பல நாட்கள் தன் உடைகளை மாற்றாமலோ அல்லது அறையிலிருந்து வெளியே வராமலோ கழித்தார் நெப்போலியன். நெப்போலியனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனபோது அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்பதை ஏற்றுக்கொள்ளவே மறுத்தார் ஆளுநர் லோ. பின்னர் ஒரு நல்ல இராணுவ அல்லது கப்பல் படை மருத்துவரை அனுப்பி வைப்பதாக கூறிய போது நெப்போலியன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் ஆளுநருக்காக ஒற்றர் வேலை பார்ப்பார்கள் என்று நம்பினார். பின்னர் அவர் எச் எம் எஸ் கான் கொரியர் கப்பலின் டாக்டர் ஜான் ஸ்ட்ரோக் தன்னை வந்து பார்க்க அனுமதித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் நெப்போலியன் நோய் நோயால் அவதிப்படுவதை கண்டுபிடித்தார் டாக்டர் ஸ்ட்ரோக். அப்போது பிரிட்டிஷ் அரசின் பிரதமராக இருந்த லார்ட் லிவர் என்பவருக்கு இதை பற்றி ஏப்ரல் மாதம் தெரியப்படுத்தினார் டாக்டர் ஸ்டோர்க். ஆனால் அப்படி உடலுக்கு ஒன்றுமில்லை என்று பிரதமரை நம்ப வைத்தார் லோ. வசந்த காலத்துக்குள் நெப்போலியன் ஒரு மோசமான வியாதியால் தாக்கப்பட்டார். ஒருவேளை புற்றுநோயாகவோ அல்லது அல்சரின் காரணமாக ஏற்பட்ட இரத்த போக்காகவோ இருக்க வேண்டும். ஏப்ரல் கடைசி வாரத்தில் நெப்போலியன் இரத்த வாந்தி எடுக்க தொடங்கினார். வெளிச்சம் நிறைய இருப்பதால் தனது படுக்கையை வரவேற்பறைக்கு மாற்றும்படி அவர் கேட்டுக்கொண்டார். ஒவ்வொரு நாளும் உடல்நிலை மோசமடைந்த அவர் பலமுறை மயக்கமடைந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மே அஞ்சாம் தேதி மாலை அஞ்சு ஐம்பது மணிக்கு தனது இறுதி மூச்சை சுவாசித்தார் நெப்போலியன். அதற்கு பிறகு நெப்போலியன் மரணமடைந்தார். அவரது மரணத்திற்காக பல்வேறு சர்ச்சைகள் இருந்தாலும் கூட அவர் மரணம் எப்படி இருந்தது என்று இன்றை வரை கண்டுபிடிக்கப்பட்டு இருந்தாலும் கூட நெப்போலியன் ஒரு மிகச் சிறந்த தளபதியாக பல்வேறு படைகளை நடுங்க வைத்தார். மா வீரனாக வலம் வந்திருந்தாலும் கூட கடைசியில் அவருடைய முடிவு வருத்தமாக சோகமாக முடிந்ததுதான் வரலாற்றின் அவலம் என கூறி விடை பெறுகிறேன்.